நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தந்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தி வந்து கொடுத்துருந்தாங்க. விழி பிதுங்கி நிற்கும் கல்வித்துறை, சாத்தியமாகுமா தற்காலிக ஆசிரியர் நியமனம் சொல்லி இதில் வந்து ஒரு நியூஸ் வந்து போட்டுருந்தாங்க. இதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆசிரியர்கள் நியமனம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன முக்கிய காரணமாக சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஊதிய பிரச்சனையை மட்டும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஊதியம் குறைவாக இருக்கிறதுனால மட்டும் ஆசிரியர்கள் வந்து யாரும் வந்து சேரலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மை முழுக்க என்ன அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அதாவது நிரந்தர பணியிடம் கேட்டு தான் வந்து யாரும் பெரும்பாலும் போகலை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த செய்தியில் பார்த்திங்கன்னா ஊதியம் குறைவாங்கிற ஒரே காரணத்தினால வந்து ஆசிரியர்கள் யாரும் அந்த பணிக்கு வந்து செல்லலை பெரும்பாலும் அப்படின்னு வந்து கொடுத்துட்ருந்தாங்க. 2000 பேர் பக்கம் மட்டும்தான் சேர்ந்துருக்குறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இது வந்து உழைப்பு சுரண்டல் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு கருத்து, சரிங்களா? அதே சமயத்தில் பத்திரிகையிலையும் சரி மற்ற ஊடகங்கள்லேயும் சரி, பள்ளிக்கல்வித்துறை தற்காலிக ஆசிரியர் நியமனத்தில் தோல்வி, அப்புறமா தற்காலிக ஆசிரியர் நியமனத்தில் திணறும் பள்ளிக்கல்வித்துறை, இப்படியெல்லாம் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. கேள்விக்குறியாகும் மாணவர்களின் எதிர்காலம் அப்படின்லாம் சொல்லி கருத்து தெரிவிச்சிருந்தாங்க, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய கல்வி கடுமையாக பாதிக்கப்படும், பின்னாளில் இது வந்து விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. தற்காலிக ஆசிரியர் நியமனம் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் நியமனத்தில் தகுதி தேர்வுக்கு பிறகு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வுன்னு அரசு உறுதியாக அதில் பாடத்திட்டம்லாம் வெளியிட்டுட்டாங்க, டேட் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தற்காலிகமாக சேர்ந்த 2000 பேரும் நிச்சயம் வெளியே வந்துடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய அளவில் நேரம் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து போதாது, இருக்காது, சரிங்களா? அப்போ அவங்க படிக்கணும்னு சொன்னால் அந்த பணியை விட்டுட்டு தான் வரணும். இதுதான் நடக்கும், இதுதான் இயற்கை நியதி. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கோர்ட்டு தற்காலிக ஆசிரியர் நியமனத்துக்கு தடை விதிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அதில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை தான் நியமிக்கணும். அரசு போட்டித் தேர்வுன்னு அறிவித்தா அவங்களும் இந்த 2000 பேரும் வெளியே வந்துடுவாங்க படிக்கிறதுக்காக, சரிங்களா? ஆக சிக்கலான விஷயம்தான் தற்காலிக ஆசிரியர் நியமனம் வந்து தொடர்றதுலேயும் கூட இந்த 2000 பேர். ஆக அது வரைக்கும் எப்படி ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க, மாணவர்கள் எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது அது வந்து அரசுக்கு தான் தெரியணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா TET தேர்வர்கள் அந்த வழக்கு தொடுத்துருக்காங்க இல்லைங்களா, 95% வெற்றி பெற்று விட்டாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இந்த வழக்கு வெற்றியை நோக்கி 95% போயிடுச்சு. சரிங்களா? சாதகமான சூழல் தான் அமையப்போகுது அப்படிங்கிறது தெரிந்த ஒரு விஷயம். நன்றி நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நல்ல விதமாக தெரிவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தவறான கருத்துக்கள் யாரும் பதிவிட வேண்டாம். நன்றி.